அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜுடைய அமல்கள்ல இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஷைத்தான்களுக்கு கல்லெறிகிறத பத்தி தான். இந்த கல்லை எங்க எடுக்கணும், எந்தெந்த ஷைத்தான் மேல என்னன்னைக்கு எத்தனை கல்லு நாம எரியணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஹஜ்ஜுடைய நாட்கள்ல பெற ஒன்பது அன்னைக்கு அரஃபால தங்கி முடிச்சதுக்கு பிறகு பெற ஒன்பது நைட்டு நாம முஸ்தலிஃபால தான் தங்கணும். ஹாஜிகள் தங்குவாங்க. அப்படி தங்கும்போது அங்கதான் முஸ்தலிஃபால தான் ஷைத்தான்களுக்கு நாம எழுபது கல் எடுத்து வச்சுக்கணும். அப்படி எடுத்து வச்சுட்டு கல்லுல பெற பத்து அன்னைக்கு, மறுநாள் பத்து அன்னைக்கு இங்கெல்லாம் நாம பக்ரீத் கொண்டாடிட்டு இருப்போம். அப்ப பெற பத்து அன்னைக்கு ஹாஜிகள் பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா அப்படின்னு இந்த ஷைத்தான்களுடைய அந்த தூண்களுக்கு பேர் சொல்லுவாங்க. ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன ஷைத்தான், நடு ஷைத்தான், பெரிய ஷைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெற பத்தன்னைக்கு ஜம்ரத்துல் அகபா பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் ஏழு கல்லு நாம எரிஞ்சிடணும். பெற பதினொன்னு, பெற பன்னெண்டு இந்த ரெண்டு நாளும் மினால தங்கி இருந்து மூணு ஷைத்தான்களுக்கும் ஒரு ஷைத்தானுக்கு தலா ஏழு கல் வீதம் மூணு ஷைத்தான்களுக்கு இருபத்தி ஒரு கல். அப்ப ரெண்டு நாள்ல நாற்பத்தி ரெண்டு கல் நாம எரிஞ்சு முடிச்சிருவோம். இது வரைக்கும் மொத்தம் நாம எரிஞ்ச கல்லுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. அப்ப மீதம் இருக்கக்கூடிய கல் என்ன பண்றது அப்படின்னா, வேற பன்னெண்டு அன்னைக்கு ஷைத்தானுக்கு கல்லெறிஞ்சு முடிச்சதுக்கு பிறகு மினால இருந்து கிளம்பி நாம தங்கி இருக்கக்கூடிய ரூமுக்கு போயிருவோம். ஒருவேளை பெற பன்னெண்டு அன்னைக்கு சன்செட் வரைக்கும் மினால நாம தங்கிட்டோம் அப்படின்னா, அதாவது மகரீப் வரைக்கும் நாம தங்கிட்டோம் அப்படின்னா, பெற பதிமூணும் மினால தங்கியிருந்து மூணு ஷைத்தான்களுக்கு கல்லெறிஞ்சு முடிச்சிட்டு தான் நாம வந்து நாம தங்கி இருக்கக்கூடிய ரூமுக்கு கிளம்பி போகணும். அதுக்காக வேண்டி தான் மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு கல்லை நாம வந்து வச்சுக்கணும். பிற பதிமூணு அன்னைக்கு தங்கியிருந்தா அந்த கல்லை யூஸ் பண்ணிக்கணும். தங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கல்லை நாம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.